UPSC ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the aspirants வந்துட்டு நிறைய பெயினை வந்துட்டு இந்த UPSC ப்ரிப்பரேஷனில் கடந்து தான் ஆகணும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Hello students, welcome back. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல வந்துட்டு Rafael Nadal அந்த டென்னிஸ் பிளேயருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு ஸ்மால் இன்சிடெண்ட்டை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். அவர் வந்து அவருடைய டென்னிஸ் வாழ்க்கையில் வந்துட்டு பெரிய வின்னராக வந்துட்டு எமர்ஜ் ஆகிருக்கிறாரு. அதெல்லாம் கடந்துட்ட பிறகு அவர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்துட்டு அவருக்கு அடிக்கடி வந்துட்டு நீ இன்ஜுரி வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் வந்துட்டு அந்த நீ இன்ஜுரி வந்து அப்போ வந்துட்டு நிறைய பேர் இவருடைய டென்னிஸ் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பித்த காலகட்டத்தில் அவர் வந்துட்டு திரும்ப போயிட்டு கடினமாக வந்துட்டு முயற்சி செய்து அந்த பெயின்ல இருந்து வெளியில வந்து அவர் பிராக்டிஸ் மூலியமா திரும்பவும் வந்து பல டென்னிஸ் டோர்னமெண்ட்ஸ், குறிப்பாக Wimbledon, U S Open, Australian Open எல்லாமே வந்துட்டு இன்னைக்கு வின் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா அவருடைய லேட்டர் ஸ்டேஜ் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல வின் பண்றது தான் வந்துட்டு ஒரு பெரிய அளவுல வந்துட்டு எல்லாருமே சர்ப்ரைஸா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதே விஷயம் தான் UPSC ப்ரிப்பரேஷன் ப்ராசஸ்லயுமே ஒரு ஆஸ்பரண்டா இருக்கிறது மிகவும் கடினம். இந்தியாலையும் மட்டும் இல்ல, உலகத்திலேயே வந்துட்டு ஒன் ஆஃப் the கடினமான எக்ஸாம் அப்படின்றது UPSC பரீட்சை தான் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அப்ப இந்த UPSC ப்ரிப்பரேஷன் ஜேர்னில நம்ம பல பெயின்களை கடந்து தான் ஆகணும். அதை பத்தி நான் இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்றேன். அதை கடந்து நம்ம வந்துட்டு ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நம்ம எப்படி ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டா, இல்லை எவ்வளவு வேகமா அதுல இருந்து வெளில வந்துட்டா நம்ம ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு டாப்பரா வந்துட்டு எமர்ஜ் ஆகலாம் அப்படின்றதான் இன்னைக்கான வீடியோக்கான கண்டென்ட். சரி, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் பெயினுங்க. பிசிக்கல் பெயின் அப்படின்றதெல்லாம் UPSC ப்ரிப்பரேஷன்ல ரொம்ப ரொம்ப கம்மி தான். என்ன ஒரே இடத்துல ஒரு நாளைக்கு உட்காந்து பன்னெண்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் படிக்கிறது அப்படின்றப்ப வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு சில பாடி பெயின் வரும். பட் அதை தாண்டி இது வந்து பெரிய அளவில் வந்துட்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய பெயின்லாம் கிடையாது. ஆனால் ரெண்டாவது வர பெயின், அதாவது இந்த எமோஷனல் பெயின் அப்படின்றது கண்டிப்பாக வந்துட்டு பிசிக்கல் பெயினோட ரொம்ப ரொம்ப நம்மளை ஹர்ட் பண்ணும். ஏன்னா எமோஷனல் பெயின் அப்படின்றத நான் ரெண்டு செக்மெண்ட்டாக பிரிச்சுக்கிறேன். முதல் செக்மெண்ட் என்னன்னா நம்மளை நம்மளே கொஷின் கேட்டுக்கிறது. அதாவது என்னால் இந்த பரீட்சை வந்துட்டு கிளியர் பண்ண முடியுமா, நான் வந்துட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷமா படிக்கிறேன் சார், ஆனால் வந்துட்டு என்னால் வந்து கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் உங்களை டவுட் படுறீங்க பார்த்தீங்களா, அப்பதான் வந்துட்டு உங்களை நீங்கள் ஹர்ட் பண்ணி அந்த எமோஷனல் பெயின்ல கோ த்ரூ பண்ணிக்கிறீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்ம மேல டவுட் படுறதுங்க. அதாவது நம்மளுடைய ஃபேமிலியா இருக்கலாம். என்னப்பா நீ ரொம்ப நாளா வந்துட்டு UPSC எக்ஸாம் படிச்சுக்கிட்டு இருக்கிற, நீ வந்துட்டு இதுல ஏதாவது வந்துட்டு கிளியர் பண்ண வாய்ப்பு இருக்கா, ஏன் வந்துட்டு எங்களுடைய பணத்தையோ எங்க டைமையோ ஏன் வந்துட்டு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி உங்க பேரண்ட்ஸ் உங்ககிட்ட கேட்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸும் அதே கேள்வி கேட்கலாம். ஏன் உங்க பியர் குரூப்ஸ் உங்களை சுத்தி இருக்கிறவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு வர முத கொண்டு என்னப்பா ஆச்சு உங்க பையன் வந்து இல்லை நீங்க இவ்வளவு நாள் படிச்சுட்டு இருக்கிறீங்களே ஏதாவது வந்துட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆயிட்டீங்களா அப்படின்னு நக்கலா கூட கேள்விகள் கேட்கலாம். பட் அந்த விஷயங்கள்லாம் அவங்க ஈஸியாக கேட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்காக வந்துட்டு ரியாக்ட் பண்ணீங்கன்னா அது பெரிய அளவில் உங்களை எமோஷனலாக ஹர்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது பிசிக்கல் பெயினோட பெரிய அளவில் பாதிப்புகளும் ஏற்படுத்திடும். மூணாவது விஷயம் இந்த UPSCல நம்ம கடந்து வர பெயின் என்னன்னா ரிஜெக்ஷன் பெயினுங்க. அதாவது நம்ம UPSCயில் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் தோற்றுருக்கலாம், ஒரு சில நேரம் மெயின்ஸில் தோற்றுருக்கலாம், ஒரு சில நேரம் இன்டர்வியூ போயிட்டு பர்சனாலிட்டி ரவுண்டில் வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ண முடியாமல் தோற்று வந்துருக்கலாம். பட் ஆனால் என்னன்னா ஃபெயிலியர்ன்றது காமன் தான். பட் இது வந்துட்டு என்ன ஆகும்னா ஓவராலாக எல்லாருக்குமே இந்த ஸ்டே ஃபெயிலியரான மூணு ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்குமே ஒரு பெரிய அளவில் பெயினை உண்டு பண்ணும். நாலாவது பெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பெயினுங்க. கம்பேரிசன் பெயின்னா என்னன்னா, அதாவது வந்து நம்ம வந்துட்டு படிச்சுக்கிட்டே இருப்போம், ஆனால் நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு ஐஏஎஸோ ஐபிஎஸோ சர்வீஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம அதை கம்பேர் பண்ணுறது மூலயமா நம்மளுக்கு வந்துட்டு பெரிய அளவில் ஹர்ட்டிங்காக இருக்கும். என்னடா நம்ம மட்டும் படிச்சுக்கிட்டே இருக்கோமே, நம்ம கூட வந்தாங்க அவங்க சர்வீஸ் வாங்கிட்டாங்களே, நம்மளால முடியலையே, ஏன் லேட் ஆகுது அப்படின்னு நீங்கள் உங்களை டவுட் பட ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்துட்டு ஹர்ட்டிங்காக இருக்கும், அது ஒரு பெயினை உண்டாக்கும். இது தவிர நீங்கள் வந்துட்டு இந்த கம்பேரிசனில் ஒரு சில நேரம் உங்க கூட படித்த ஸ்கூல் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸையும் வந்துட்டு கம்பேர் பண்ணி பார்ப்பீங்க. நீங்கள் மட்டும் வந்துட்டு ஒரு ரூமில் உட்காந்து என்சிஆர்டி புக்கே படிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் உங்க கூட படித்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா பணம் சம்பாரிச்சிருப்பாங்க. அவங்க வந்துட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு அவங்க குழந்தைங்களுமே வந்துட்டு ஸ்கூலில் சேர்த்துட்டு உங்க கூட படிக்கிற அளவு கூட வந்துடலாம். அப்போ கூட உங்களுக்கு ஹர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கம்பேரிசன் பெயின் அப்படின்றது வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதை நீங்கள் தவிர்க்கணும். அஞ்சாவது முக்கியமான விஷயம் பிரேக் த்ரூ ஃபேஸுங்க. பிரேக் த்ரூ ஃபேஸ் அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் இந்த எல்லா பெயினையும் கடந்து போகிறப்ப கடைசியாக தான் பிரேக் த்ரூ ஹேப்பன் ஆகும். ஏன்னா வந்துட்டு இந்த பிரேக் த்ரூவில் உங்களுக்கு வந்துட்டு இது எல்லா பெயினையும் பார்த்துட்ட பிறகு ஒரு கிளாரிட்டி வரும். இந்த பரீட்சைக்கு நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், எதை ஃபோக்கஸ் பண்ணணும், என்சிஆர்டிஸை எப்படி தெளிவாக படிச்சுக்கணும், எந்த அளவு வந்துட்டு ரிவிஷன் பண்ணணும், எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ற கிளாரிட்டி வந்துட்டு நீங்கள் உங்களை தயார் பண்ணுறீங்க பார்த்தீங்களா இந்த பெயினுக்கு அப்புறம். அந்த இடத்துல தாங்க பிரேக் த்ரூ நடந்து இந்த பரீட்சையை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஸ்டேஜஸ் ஆஃப் பெயினை வந்துட்டு நீங்கள் வந்து என்றைக்குமே பெரிய அளவில் பார்த்துட்டு பாதிப்படையாதீங்க. ஏன்னா வந்துட்டு Rafael Nadal அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பெரிய அளவில் இன்ஜுரிஸ்லாம் ஃபேஸ் பண்ணப்ப கூட பெயின் அப்படின்றது வந்துட்டு it is part of my life அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி அவர் அந்த பெயினை எடுத்துக்கிட்டு கேஷுவலாக எடுத்துக்கிட்டு ரியாக்ட் பண்ணாமல் இருந்ததுனால தான் அவரால் திரும்பவுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் சாம்பியனாக எமர்ஜ் ஆக முடிஞ்சிச்சு. நீங்கள் இந்த UPSC ஜேர்னியில் உங்கள் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் கூட படித்த ஸ்கூல் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரியாத நபராக இருந்தாலும் சரி, யார் ஹர்ட் பண்ணாலுமே இந்த பெயின் எல்லாத்தையுமே வந்துட்டு ரியாக்ஷன் பண்ணாமல் காமன் கம்போஸ்டாக வந்துட்டு ஹேண்டில் பண்ண கற்றுக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரேக் த்ரூ ஃபேஸ் அப்படின்றது நடக்கும். இதை தாண்டி உங்களுக்கு வேற ஏதாவது பெயின் இல்லை சேலஞ்சஸ் UPSC ப்ரிப்பரேஷன் ப்ராசஸ்ல ஆஸ்பிரண்டாக இருக்கிறப்ப கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் வந்துட்டு நாங்கள் அதுக்கு தீர்வுகள் சொல்கிறோம். Thank you students.